சூப்பரான யானை, க்ளீனான யானை. 60 ரூபா இது. பொட்டேட்டோ ரோல். பாட்டிக்கிட்ட பேசியாச்சு, ஆர்டர் கன்ஃபார்ம்டு. மசாலாலாம் இருக்கு பாருங்க, மசாலா பூரி, நான். இது ஜப்பான் பூங்கா. ஓடாத சைக்கிள். பூ பார்த்துருக்கீங்களா? பிளாஸ்டிக் போல ஒரிஜினல் தான். மேம்பா சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் வந்துடுச்சு. யாருன்னு தெரியல, இப்போ தான் வரும். க்ளீனாக இருக்குது அங்கேருந்து லைனாக. இங்கே மட்டும் இவ்வளோ ஃப்ரீயாக வச்சுருக்காங்க. இதுவும் இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. Welcome to Tamil oorvalam. என்னங்க ஒரே போரா? ட்ராவல் பண்ணுங்க மோரா, வாழ்க்கையே மாறிடும் ஜோரா. வாங்க ட்ராவல் பண்ணலாம். இந்த வாட்டி நம்ம ஊட்டி தான் போகிறோங்க. எவ்வளோ ஊருக்கு போயாச்சு, ஆனால் அந்த ஊட்டி வைபு வேறு தனி லெவலு. ஏன்னா மலைகளின் அரசி, சாதாரணமாக இல்லை. நம்ம கள்ளக்குறிச்சிலேருந்து கிளம்புறோம். கிட்டத்தட்ட 300 சுச்சம் கிலோமீட்டர் காமிக்குது. 6.5 மணி நேரம் ஆகும். நிதானமாக ஒவ்வொரு இடமா நிறுத்தி டீயை டேஸ்ட் பண்ணிட்டு போகலாம். எங்கே முடியுதோ அங்கே ரூம் போட்டுக்கலான்னு கிளம்பியாச்சுங்க. போகிற வழியெல்லாம் டோலு டோலுன்னு பிடுங்குறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளும் லோலு லோலுன்னு ஊரை சுற்றுறோம். போனால் போகுது.
வேறு பார்த்தீங்களா, தம்பி டீன்னு வரல. இந்த மாதிரி தான் நிறையா பேர் வச்சு அசத்துறாங்க. சுண்டலும் ஒரு டீயும் நம்ம களைப்பு போக்கிச்சு.
நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர என்ன சொல்கிறது? சரி வாங்க, நல்லா டிரைவிங் பண்ணி 9 மணிக்கு வந்து தங்கியாச்சுங்க இந்த ரூமில். காலையில் தான் அவங்க வீடியோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் ரூம் டோர், பார்த்துக்கோங்க. வாஷ் பேஷன் இருக்குது, சுமாராக இருக்குது. வேறு என்ன வேணும்? பெட்டு இருக்குது. தூங்குவோம், காலையில் சந்திப்போம்.
மார்னிங் மக்களே, எழுந்து கிளம்பி நம்ம A to B ஹோட்டலுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்தாச்சுங்க. ஆயிரம் தான் சொல்லுங்கள், பெரிய ஹோட்டல் பெரிய ஹோட்டல் தான். விசாலமான பார்க்கிங், டேஸ்ட்டு தான் நல்லா இருக்குமான்னு தெரியல, ரேட் எப்படின்னு தெரில. உள்ளே வந்தாச்சு. வாஷிங் ஏரியா இதெல்லாம் க்ளீனாகவே இருக்குது. டிஷ்யூ பேப்பர் இருக்குது, ஹேண்ட் வாஷ் இருக்குது, வாஷ் பேஷன் நல்லா இருக்குது. போதும் பாருங்கள், டிஷ்யூ பேப்பர் நிறையாவே இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. சரி வாங்க சீட்டில் போயிட்டு உக்காருவோம். நீங்கள் ஆர்டர் பண்ணால் ரொம்ப லேட்டாகும்னு கேள்விப்பட்டேன். சரி போய் பார்ப்போம், உக்காருவோம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆகுது ஆர்டர் பண்ணி, கரெக்டாக 25 மினிட்ஸ் கிட்ட ஆகுது. வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன், வெறுத்து போச்சுங்க. ச்சே, வந்து விட்டது. ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஆரம்பிப்போம். கோபம் போக ஸ்வீட் சாப்பிடுங்க. அடுத்தது சாம்பார் இட்லி, மினி இட்லி எனக்கு ஃபேவரேட் இதுதான். ஸ்வீட்டு காலி பண்ணிவிட்டு ஆனியன் ஊத்தாப்பம் ஒன்று எல்லாம் வெளுத்து கட்டிட்டு பில்லு பார்த்தா தலை சுற்றுது. சரி வாங்க பில்லு கொடுத்துட்டு கிளம்புவோம். ரேட்டு பிரச்சனை இல்லைன்னா இந்த ஹோட்டல் பெஸ்ட்டுங்க.
கிளம்புவோம் மேலே.
சரி வாங்க. ஆனால் நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அது வரைக்கும் அந்த A to பிக்கு ஒரு நன்றி.
சரி கிளம்புவோம். மணி வந்து 11:15 ஆகுது, போகலாம்.
கார் எடுக்கலான்னு போனேங்க. இங்கே பாருங்கள், A to பிக்கு ஃப்ரண்ட்லேயே இந்த பழங்கால பொருட்களை மாதிரி விற்கிறாங்கங்க. என்னதான் ரேட்டு, என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க. பாருங்க, கிராம் ஃபோன்லாம் அப்படி இழுக்குது. எல்லாம் பழைய காலத்து ஃபோனு, ஃபேனு, டெலஸ்கோப் மாதிரி இருக்குது. என்ன எப்படிங்க இவெல்லாம் கிடச்சிது இந்த பொருள்லாம்? இதெல்லாம் மியூசியம் வச்சிருக்க பொருளாச்சே. எங்கே மியூசிக்கு ஆட்டையை போட்டிருப்பாங்களோ? இந்த கிராம் ஃபோன் பாருங்கள், இது ஓடுமா, இது பேசுமா, ஒன்றும் புரியல. இந்த காலத்தெல்லாம் இது ஒத்து வருமா? ஆனால் பல பலன்னு தொடச்சி வச்சுருக்காங்க பாருங்க, அப்படியே கோல்டு மாதிரி ஜொலிக்குது. இதை பார்த்து தான் நானும் மயங்கினேன். நாம் போகிற ஊட்டி பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. நம்ம எங்கேயாவது ஊருக்கு போனோன்னா அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டா எந்தெந்த ஊருக்கு போகிறோம், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு புரிய வரும். இங்கே பாருங்கள், வெறும் பழக்கடையாக இருக்குது லெஃப்ட் சைடில். இங்கே வந்து நிறுத்தி பழம் வாங்கினா அட்டகாசமாக இருக்குங்க. எவ்வளோ கார் பாருங்க, எல்லாம் நிறுத்தி பழம் வாங்குறதுக்கு நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், ட்ரெயின் ஊட்டியோட ஸ்பெஷல், யுனெஸ்கோவால் அங்கீகாரம் பெற்ற ஒரு சின்னங்க இந்த ஊட்டி ட்ரெயின். இது அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே பயணம் பண்ண முடியாது. முன்பதிவு ரொம்ப அவசியம், அதுவும் கிடைக்காது உங்களுக்கு. வாவ், பார்க்கறது சூப்பராக இருக்குது. ஊட்டியில் ட்ரெயினில் போகிறது கொடுத்து வச்சிருக்கணுங்க. சரி வாங்க. இது வந்து மிலிட்ரி அகாடமின்னு போட்டிருக்காங்க.
எல்லாம் நீங்க திருப்பி வச்சு வச்சிருக்கீங்க.
நானும் மனைவியும் மகளும் 3 பேரும் தாங்க போனோம் அந்த ஊட்டிக்கு.
ஏ, நானே தூங்கிட்டேன். நீங்க
எடுத்துட்டு அந்த பக்கம்.
இன்னைக்கு கிளைமேட் சூப்பராகவே இருக்குங்க. அங்கே பாருங்க மேகத்தை ஆட ஆட. ஆனால் செமத்தியா காற்றடிக்குது. இங்கெல்லாம் மலைப்பிரதேசம் காற்றே வராதுன்னுவாங்க. ஆனால் இங்கே பாருங்க எவ்வளோ புயல் மாதிரி காற்றடிக்குதுங்க. அங்கே பாருங்க இருட்டிட்டு வருது. போய் சேர்ந்துருவோமா ரூமுக்கு? ஃபஸ்ட்டு போனோன்னே ரூம் போட்டுடணும். ஏன்னா இங்கே ஊட்டியில் எப்படி கிளைமேட் மாறும்னு சொல்லவே முடியாதுங்க. இந்த ஊட்டி மட்டும் இல்லை, எல்லா ஹில் ஸ்டேஷனுமே கணிக்க முடியாது. நல்லா பளிச்சுன்னு இருக்கும். திடீர்னு மேகம் வரும், மழை வரும் நினைப்போம், வராது. மழை வராத நினைப்போம், பொட்டு கொட்டும். நம்ம போய் ரூம் போட்டுட்டா கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போக வேண்டியது தான். அப்போ தூறல் மட்டும் போடுது. உங்களுக்கு ஒரு விவரம் தெரியுமா? ஊட்டின்னு ஏன் பேர் வந்தது? அதாவது உதகமண்டலத்தோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஊட்டி. அந்த உதகமண்டலம் எப்படி பேர் வந்தது? 2 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று, உதகைனா தண்ணி, மண்டலம்னா ஒரு பகுதி, அதனால உதகமண்டலம் சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று பேர் என்னன்னா, ஆங்கிலேயர்கள் இதை மெயின்டைன் பண்ணாங்க, அதை சுதந்திரத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த இடத்து பேர் ஒத்தக்கல் மந்துன்னு இருந்ததுங்க. அவங்களால அது கரெக்டாக உச்சரிக்க முடியல, அதனால ஒத்தக்கமட்டுன்னு மாற்றிட்டாங்க. அப்போ இருந்த சிஎம் வந்து அப்படியே உதகமண்டலமாக பேர் வச்சு அப்போ அதுலேருந்து மெயின்டைன் பண்ணுறாங்க உதகமண்டலம்னு. அப்போ வந்து அவங்களுடைய தலைநகரமாகவே இது இருந்ததுங்க இந்த ஊட்டி. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கிளைமேட்டு, இந்த இடம். அதனால நிறைய டெவலப்மெண்ட் பண்ணாங்க. ஆங்கிலேயர் பீரியட் தான் இந்த இடமே நல்லா டெவலப் ஆச்சு. இந்த மாதிரி ரோடு போட்டு பக்காவாக மெயின்டைன் பண்ணது ஆங்கிலேயர் தான்.
நான் எப்பவும் சொல்கிறது ஒன்று தான், ஹில்ஸு போகிறீங்கன்னா வயிற்ற அரை வயிற்றோட வாங்க. அதுவும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டாக எடுத்துகிட்டு வாங்க.
போதுமா?
போதும். ஆங்கிலேயர் மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ் சினிமா ஃபீல்டே இந்த ஊட்டிக்கு அடிமைன்னு சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஆர் காலத்துலேருந்தே சொல்கிறேன், நிறைய ஷூட்டிங் இங்கே பர்மனெண்ட்டாக இங்கே வந்து தங்கிடுவாங்க ஷூட்டிங்னாவே. அவ்வளோ கடமைப்பட்டிருக்கு இந்த ஊட்டி சினிமா ஃபீல்டுக்கு. எல்லா நடிகர்களும் ப்ரொடியூசர்களும் விரும்புகிற இடம் இந்த ஊட்டிங்க. இன்னைக்கு இல்லை, எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. அப்போல்லாம் ரோடு மோசமாக இருந்தது. அந்த ரோட்லேயும் வந்து ஷூட்டிங் எடுப்பாங்க ரெகுலராக. அப்போ வந்து மேக்கப் கலையாமலும் இருக்கும், கிளைமேட்டும் அவங்களுக்கு பிடிச்சது. அதனாலேயே இந்த இடம் தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா மாறிடுச்சு. ஊட்டி கிட்ட வரப்போகிறோம். இங்கே தான் தங்குறோம் நம்ம. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஹோட்டல் இருக்குது, இங்கே தான் சாப்பிட போகிறோம்.
கார் விட்டாச்சு. பார்க்கிங் இருக்குது. இங்கே தான் நம்ம தங்குறோம். அந்த இதான் ரூமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தொண்டை கட்டிக்கிச்சுங்க. ஆனால் 2100 ரூவா போட்டிருந்தாங்க ஒரு நாளைக்கு. ஒரு 2 நாளைக்கு போட்டாச்சு இந்த ரூமு. கிடைக்காத விட்டுறோம்.
சூப்பராக கார்டனும் வச்சுருக்காங்க. ஓகே, அங்கே போய்ட்டு ஒன்ஸ் உங்களுக்கு பார்க்குறேன். காமி சிட்டிங் ஏரியாலாம் இருக்குது, தண்ணியும் இருக்குது.
என்னங்க ஒரே குளிர் எடுக்குது, பயங்கரமாக இருக்குங்க. இருங்க வெளியில் பார்ப்போம். அதான் தூறிட்டு இருக்கா. 18 டிகிரி காமிக்குதுங்க. அப்படியே கையெல்லாம் விரைச்சி போகுது. ஐயோ உள்ளே போயிடலாமா? இவங்க பாருங்க எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. லைட்டாக தான் மழை பெய்யுது, ஆனால் பயங்கர குளிருங்க. ஐயோ ரூமுக்கு போய் படுத்துரு கைப்புள்ள. நம்ம பார்த்தோம்ல கிராம ஃபோன், அதுதான் மேட்டுப்பாளையத்தில் பார்த்தது. வாங்க வாங்க உள்ளே போயிடலாம். ஆனால் இன்டீரியர் சூப்பராக பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்து ரசிக்க டைம் இல்லை. வாங்க உள்ள.
சூப்பராக இருக்குது.
டயர்டாக இருக்குது, போய் ரூமில் படுக்கலாம். காலையில் சந்திப்போம். கண்டிப்பாக அடுத்த எபிசோடு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த ஊட்டி எபிசோடு.